சாம்பிராணி தூபம் மற்றும் பலன்களை பற்றி பார்ப்போம். தூபக்காலில் ஒரு கற்றி கற்பூரம் வைத்து கொளுத்திவிட்டு உடைந்த இரண்டு மூன்று கொட்டாங்குச்சி துண்டுகளை அதில் போட்டு பற்ற வைக்க பத்து நிமிடத்திற்குள் நன்கு தணல் பூண்டு இருக்கும். அதில் பால் சாம்பிராணி மற்றும் இந்த பொடிகளை சேர்த்து வீட்டில் தூபம் போடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: அகில் குழந்தை பேறு, சந்தனம் மன நிம்மதி, துளசி திருமண தடை நீங்க, அருகம்புல் சகலதோஷ நிவர்த்தி, வெட்டிவேர் காரிய வெற்றி, ஜவ்வாது அதிர்ஷ்டம் ஏற்படும், வசம்பு கல்வியில் குழந்தைகள் சிறந்து விளங்குவார்கள், துகிலி குழந்தைக்கு ஆரோக்கியம், தர்ப்பை துன்பங்கள் மறையும், கிராம்பு எதிர்வினை விலகும், வேப்பம்பட்டை தரித்திரம் விலகும், வேப்ப இலை நீண்ட ஆயுள், வில்வ இலை பாவங்கள் கரையும், மருதாணி இலை செல்வ செழிப்பு, மருதாணி விதை செய்வினை விலகும், நாய்க்கடுகு துரோகத்தை உணர்த்தும், வெண்கடுகு சண்டை சச்சரவு நீங்கும், நன்னாரி வேர் ராஜவசியம் உண்டாகும், தூதுவளை முன்னோர் சாப நிவர்த்தி, குங்கிலியம் துஷ்ட சக்திகள் விலகும், வலம்புரிக்காய் எல்லா வளங்களும் பெற, கரிசலாங்கண்ணி மகான்களின் அருள் கிட்டும். நேரம் இல்லாதவர்கள் கப் சாம்பிராணியில் போடுகிறார்கள். கூடிய முட்டும் நீங்களே தூபம் போற்று போடுவதால் நிறைய பலன்கள் நம் வீட்டிற்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.